Kanthalloor Kerala வினுடைய காஷ்மீர் அப்படின்னு அழைக்கப்படுகிற ஒரு இடம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு 2 days நாங்கள் அங்கே போயிருந்தோம். ஸோ என்ன பார்க்கலாம், எப்படி போகணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் உங்களோட பகிர்ந்து கொள்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். திருச்சியிலேருந்து நாங்கள் வந்து Kanthalloor போகிறதுக்கு ஒரு 5 hours ஆச்சு. இது உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டையிலேருந்து கொஞ்சம் லெஃப்டில் நம்ம போனோம் அப்படின்னா வால்பாறை போவோம். ரைட் சைடில் போனோம் அப்படின்னா அங்கேருந்து Kanthalloor போயிடலாம். உடுமலைப்பேட்டைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோடெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு செக் போஸ்ட் இருக்குது. நாங்கள் காரில் போயிருந்தோம். அதனால் 50 ரூபா வாங்கிட்டு உள்ளே விட்டாங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பழனிலேருந்தும் இங்கே வர்றதுக்கு பஸ் இருக்குது. ஸோ பஸ்லேயும் வரலாம், பைக்லேயும் வரலாம், அப்புறம் கார்லேயும் வரலாம். கொஞ்சம் தூரம் வந்த உடனே இங்கே அருமையான ஒரு சின்ன டேம் இருக்குது. தண்ணி ரொம்ப இருக்குது. ஒரு சின்ன ஒரு ஸ்டாப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கண்களை குளிர்விக்க நல்ல ஒரு இடம். அப்படியே சூப்பராக பார்த்துட்டு அப்படியே எங்களுடைய பயணத்தை தொடர்ந்தோம். எங்கள் ஃபேமிலியும் எங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு அவங்களும் ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அருவிகள் ஆங்காங்கே இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. அதனால் நிறைய பேர் அதில் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. சிலர் உள்ள ட்ரெக்கிங் போவாங்க போல இருக்குது, கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய இடம்லாம். நாங்கள் அப்படியே போய்கிட்டே இருந்தோம். இந்த இடத்துக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே எல்லா இடத்துலையும் அருவிகள் பயங்கரமாக இருந்துச்சு. தண்ணி ரொம்ப செழிப்பாக இருக்குது. ஸோ Kanthalloor நம்மளை வரவேற்குது. காந்தலூருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து Maraiyoor அப்படிங்கிற அந்த ஊரை தாண்டி தான் போவோம். போகிற வழியில் எல்லாமே வந்து பயங்கரமான அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. தமிழ்நாடு பார்டர் முடியத்தட்டியும் வந்து ரோடு நல்லா இருக்குது. சின்ன ரோடாக இருக்குது, பட்டு ரோடு நல்லா இருக்குது. ஆனால் அந்த மழை டைம்ங்கிறதுனால சைட்லலாம் கொஞ்சம் அரிச்சிருக்கு. அதனால் கீழே இறங்குறதுக்கு வண்டிகள்லாம் ரொம்ப யோசனை பண்ணாங்க. ஆனால் ரோடு சின்ன ரோடாக இருந்தாலும் நல்லாயிருக்கு. ஆனால் ஒன்ஸு வந்து நம்ம தமிழ்நாடு பார்டரை தாண்டிட்டோம் அப்படின்னா, நம்ம செக் போஸ்ட்டை தாண்டிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் Kerala பகுதியெல்லாம் வந்து ரோடு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலை. ஸோ கொஞ்சம் இறங்கணும்னா ரொம்ப எல்லோரும் யோசிக்கிறாங்க. இது பெரிய பஸ் வேறு, அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்து கிராஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. பட்டு இந்த மாதிரி 2 வீலர் 4 வீலரில் வந்து அது ஒரு பெரிய த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து போய்கிட்டே இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த கரும்புலேருந்து சர்க்கரை எடுக்கக்கூடிய ஒரு ஆலை அது இருந்துச்சு. அங்கே பார்க்க போனோம்.
கொக்கா பொடியும் தேங்காய்.
கொக்கோ பொடியும் தேங்காய் எண்ணெய். இது பூஸ்ட் பாலில் போட்டால் பூஸ்ட்டு வேண்டாம், பூஸ்ட் மாதிரி.
ஆ, பூஸ்ட் மாதிரி இருக்குமோ? பாலில் போட்டு சாப்பிடலாம்.
பாலில்
நார்மலாக வேறு மாதிரி, வேறு என்ன மாதிரி சாப்பிடலாம்?
சும்மா சாப்பிடலாம்.
என்ன விலை இது கிலோ?
200 ரூபாங்க.
200. என்னது இது?
அது தேங்காய் எண்ணெய் இல்லை, அது சர்க்கரை பாகு, தேன் மாதிரி இருக்கும்.
ஆ,
நம்ம பிரெட்டு, தோசை, இட்லி, இடியாப்பம், சப்பாத்தி அதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, அதுக்கு சாப்பிடுறதுக்கா? அரே பாப்ரே, எல்லாமே நீங்கள் வச்சுருக்கேன்.
சாப்பிட்டு பாருங்க.
அப்பா தேன் மாதிரியே இருக்கியா? ம்,
நல்ல பியூர் தேன் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு அங்கிட்டலாம் தேன் கொடுத்தா நீங்கள் ஏமாந்து இது பியூர் தேன்.
ஆமாம் ஆமாம். ஆனால் இது தேன் கிடையாது, இது வந்து வெல்லம் தான்.
இது
இது இவ்வளோ ஐட்டத்தையும் நான் வாங்கியாச்சு. ஸோ இது வந்து கொக்கோ பவுடர், தேங்காய் எண்ணெய் அண்ட் வெல்லம்.
கொக்கோ சேர்த்துருக்கு.
இதில் என்னெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க?
இதில் சுக்கு ஏலக்காய், இதில் வந்து அதிமதுரம், குருமிளகு, ஜீரகம், கிராம்பு, திப்பிலி, மல்லி அப்படி 6 ஐட்டம் மட்டும்.
ஓகே
இதில் சுக்கு ஏலக்காய் மட்டும். இது சர்க்கரை பாகு.
ஓகே. இங்கேயே வந்து கரும்பெல்லாம் சாறு புழிஞ்சு எடுத்து அப்படியே இங்கேயே வந்து உற்பத்தி பண்ணுறாங்க, எந்த கெமிக்கலும் போடாமல். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி அந்த கரும்பை வந்து வெல்லமாக மாற்றுறதுக்கு 3.5 மணி நேரம் ஆகுமா. ஸோ அந்த கரும்பு சக்கையே வந்து எரிக்கிறதுக்கு பயன்படுத்தி பண்ணுறாங்க. ஸோ அது அப்படியே வந்தோம். அப்புறம் Maraiyoor ஐ தாண்டி அங்கேயே ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு அப்புறம் இது வந்து Kanthalloor. இந்த காந்தலூரில் வந்து ஒரு ஹோம் ஸ்டே நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அந்த ஹோம் ஸ்டே வந்து 2500 ரூபா ஒரு ரூமுக்கு. ஸோ 2 ரூம் புக் பண்ணியிருந்தோம். 5000 தான் அந்த ஹோம் ஸ்டே. அந்த ஹோம் ஸ்டேலேருந்து வியூ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதுதான் Kanthalloor. நாங்கள் போயிருந்த டைம் வந்து மழையாக இருந்துச்சு. ஆனால் இதில் ஒரு காலையிலேருந்து மத்தியானம் வர மட்டும் கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் பார்க்க அதனால் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதனால் அது ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. Kanthalloor வந்து உண்மையில் ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த இடத்துக்கு போகலாம், நல்லா தான் இருக்குது. பொதுவாக அந்த இடம் வந்து நமக்கு அதிகமாக நமக்கு பரிச்சயம் இல்லை. ஆனால் இப்போ யூடியூப்பில் ஒரு சிலர் போடவும் தான் கொஞ்சம் அவேர்னஸ் வந்திருக்கு. இதுதான் அந்த ரூமு.
இடம் நல்லா தான் இருக்குது, சூப்பராக பார்க்க.
கமா போடக்கூடாது, கமாவுக்கே வேலை கூடாது.
ஆனால் வரும்போது தான் ரொம்ப ரோடு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி ஓகே, நல்லாயிருக்கு.
ஸோ மலையை ஒட்டி இந்த இடம் இருக்குது, அருமையாக இருக்குது. அப்புறம் அடுத்த நாள் காலையில் ஒரு ஆஃப் டே வந்து ஜீப் சஃபாரிக்காக புக் பண்ணியிருந்தோம். 2500 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு 6 பேர் போனால் சீப்பாயிரும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஆப்பிள் கார்டன் அப்படிங்கிறத கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. பொதுவாக வந்து இமாச்சலில் காஷ்மீரில் தான் ஆப்பிள் கார்டன் இருக்கும். இங்கே வந்து இந்த கிளைமேட்டு இதமாக இருக்கிறதுனால இங்கே வந்து ஆப்பிள் மரம் வளர்த்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு எதாவது ஆப்பிள் தெரியுதான்னு எனக்கு தெரியல. என்ன அப்படின்னா ஆப்பிளை யாரும் பறிச்சிடக்கூடாது, தொட்டக்கூடாதுன்ட்டு வலையை போட்டு பின்னி இந்த பக்கம் வந்து கேட்டு மாதிரி போட்டு பாதுகாப்பு பண்ணி தான் நம்மளை பார்க்க விட்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்ட்ராபெரி ஃபார்மும் இருக்குது. அதனால் ஸ்ட்ராபெரி பழங்கள் விளையக்கூடியதும் இருக்குது. அதில் ஜூஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஃப்ரெஷ்ஷாக உற்பத்தி பண்ணதில்லை. அவங்க வந்து ஆர்டிஃபிஷியலாக கலர்லாம் போட்டு அந்த கம்பெனிலேருந்து விற்கிறதா அங்கே வச்சுருக்காங்க. ஸ்ட்ராபெரி வந்து சின்ன செடியாக தான் இருக்கும். ஸோ அதில் இருக்கிறது தான் அந்த ஸ்ட்ராபெரி பழம் சின்னதாக தெரியுது பாருங்கள். இது முட்டைக்கோசு. இந்த தோட்டங்கள் நிறைய இடங்களில் வச்சுருக்காங்க. நாங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடியது பார்த்தோம். பார்த்துட்டு ஆப்பிள் கார்டனும் ஸ்ட்ராபெரி கார்டனும் பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்தோம். அடுத்தது வந்து லெமன் கிராஸ் அந்த இடம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அதில் வந்து நிறைய ஷூட்டிங்லாம் எடுப்பாங்களாம். இங்கே வந்து எல்லாருமே வந்து ஒரு ஜீப்பில் தான் வந்து போகணும். ஏன்னா இந்த ரோடெல்லாம் ரொம்ப மோசம். அதனால் நம்ம சொந்த வண்டியில் வந்தால் கூட அதை வந்து நம்ம தங்கியிருக்க இடத்துல நிப்பாட்டிட்டு இங்கே உள்ள லோக்கல் ஜீப்பில் போகிறது தான் நல்லது. ஏன்னா நிறைய இடத்துக்கு வந்து இந்த மாதிரி ஆஃப் ரோடு அந்த மாதிரி தான் கூட்டிகிட்டு போவாங்க. இதுதான் வந்து அந்த லெமன் கிராஸ். நம்ம இதை தண்ணி வச்சு டீ மாதிரி குடிக்கலாம். உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களெல்லாம் வந்து எடுத்துரும். இங்கே நிறையா ஷூட்டிங்கும் எடுக்கிறாங்க அப்படின்ட்டு இது ஒரு ஃபேமஸாக உள்ள ஒரு இடம். அந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஃபுல்லாக வந்து பொதுவாகவே நம்ம இந்த மலை ஏரியாக்களில் லெமன் கிராஸ் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக பெரிய தோட்டம் மாதிரி அப்படி இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து பார்க்க வராங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்து மேலே ஒரு சின்ன ட்ரீ டாப் ஹவுஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் எல்லோரும் வந்து அந்த மரத்து மேலேருந்து வியூ பார்க்குறதுக்காகவும் மேலே எல்லாருமே வந்து ஏறி போகிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபுல்லாக இதெல்லாம் லெமன் கிராஸ் தான். அந்த தாய்லாந்து அந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா சிக்கன் மற்றபடி ஃப்ரைட் ரைஸு எது சமையல் பண்ணாலும் இந்த இலையை கொஞ்சம் போடுவாங்க, வாசனையாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஏரியாவில் விளையக்கூடிய பழங்கள் அதை வந்து இங்கே வந்து விற்பனைக்காக வச்சுருந்தாங்க இந்த வீட்டுக்குள்ள. ஸோ அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உள்ள பழங்கள் வேணும்னா இங்கே வாங்கிடலாம். எல்லாமே கொஞ்சம் சீப்பாகவே கொடுத்துட்ருந்தாங்க. அப்புறம் இதையும் தாண்டி நம்ம வந்து கொஞ்சம் வெளியில் போனோம் அப்படின்னா பெரிய புல்வெளி இருக்குது, அதுக்கு அந்த பக்கத்தில் ஒரு பெரிய வியூ இருக்குது அப்படின்னாங்க. சரி, அந்த வியூ எப்படி இருக்குது அப்படின்ட்டு அதையும் பார்க்குறதுக்காண்டி போனோம். எல்லா பக்கமும் மலைகள், பள்ளத்தாக்குகள், அருவி, அந்த மாதிரி அதுதான் எல்லா பக்கமும். இப்போ வந்து இங்கே மழை சீசன், அதனால் எல்லா பக்கத்துலேயும் அருவிகள்லாம் நல்லா தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்தோம். அந்த காட்சிகளை நீங்களும் கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதாவது ரொம்ப சுத்தமான காற்று, சுத்தமான தண்ணி. அதனால் இங்கே போயிட்டு வந்த உடனே ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. அப்புறம் கீழே வந்த உடனே ஒரு டீ கடை அங்கே இருக்குது. ஸோ அதனால் டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கமாக டீ கடைக்கு இந்த பக்கத்தில் ஒரு பார்வை பார்த்தா அங்கே ஒரு அருவி போகுது பாருங்கள். ஏன்னா எல்லா பக்கமும் தண்ணி தான். தமிழ்நாட்டில் நமக்கு தண்ணி தட்டுப்பாடாக இருக்குது, இங்கே வந்து தண்ணி தேவைக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நல்ல மழை. அதுக்கப்புறம் அங்கேருந்து திருப்பி அடுத்த இடத்த பார்க்குறக்காண்டி போயிட்டுருந்தோம். இது வந்து என்ன அப்படின்னா பாருங்களேன், இரைச்சல் பாறை ஃபால்ஸு. பொதுவாக நிறைய யூடியூப்பில் பார்க்கும்போது ரோட்லேயே இருக்குது, ரோட்லேயே இருக்குது அப்படின்னு இதை போட்டுடுறாங்க. நாங்களும் போகிற வழியில் ரோட்டில் வரண்டா வரண்டான்னு பார்த்தா இது எங்கேயுமே ரோட்டில் வரல. இது என்ன அப்படின்னா, அந்த Kanthallur போகிறதுக்கு முன்னாடி அந்த Maraiyoor தாண்டின பிறகு ரோட்டில் இருந்து ஒரு 1.5 கிலோமீட்ரு இந்த மாதிரி சைடு ரோட்டில் வரணும். மெயின் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் உள்ளே வந்தாச்சுன்னா இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. அதில் மக்கள்லாம் ரொம்ப ஆனந்தமாக குளியல் போடுறதை நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ரோட்டை ஒட்டியே இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அதை பார்த்து முடிச்சுட்டு எங்கள் டிரைவர் சொன்னார், உங்களுக்கு இன்னொரு இடத்தையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு, கிளாந்தூர் குடை வியூ அப்படின்னு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு கூட்டிகிட்டு போனார். அது சும்மா அந்த எட்ஜிலேருந்து அப்படி பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த பள்ளத்தாக்கு மலைகளெல்லாம் அப்படி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இவர் தான் நம்ம டிரைவர் ஐயா. அவருடைய வண்டியில் தான் எங்களை கூட்டிகிட்டு போனார். அதாவது ஜீப்பெலாம் எப்படி தடுமாடுது பாருங்க ஏறுறதுக்கு. எங்களுக்கு வந்து அந்த ஆஃப் டேக்கு 2500 ரூபா வாங்கினாங்க. அப்புறம் அன்னைக்கு வந்து அம்பாடி ஹோட்டல், அம்பாடின்னு ஒரு ஹோட்டல், டேம் ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. நாகர்கோயிலில் சேர்ந்தவங்களாம். மீன் குழம்பு செம்மையாக வச்சுருந்தாங்க. அப்புறம் முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து நாங்கள் இந்த அடுத்த ரெஸ்டாரண்ட், அடுத்த ரிசார்ட்ஸ்க்கு நாங்கள் வந்து தங்க போயிட்டோம். இது கொஞ்சம் அட்வென்ச்சரஸாக உள்ளது. இது வந்து சின்ன காரெலாம் வச்சுருந்தா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் போகணும் போகிறதுக்கான வழி. ஏன்னா ரொம்ப மலை, ரொம்ப பள்ளத்தாக்கு. அதனால் புதுசாக ஓட்டுற ஆட்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயப்படுவாங்க. இங்கே வந்து ஒரு ரூமுக்கு வந்து 3000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க இந்த ரூமுக்கு. நிறைய இடத்துல வந்து காந்தலூரில் பவர்லாம் கட் ஆகும், அதனால் வெந்நீர்லாம் கிடைக்காது. ஆனால் இந்த நாங்கள் முன்னாடி இருந்ததில் அது கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு. இதில் வந்து 24 ஹவர்ஸு தண்ணி வெந்நீர் எப்பவும் கிடைக்கும். கேஸ்லேருந்து கேஸ் சிலிண்டரை கனெக்ட் பண்ணி அது மூலமாக ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி வெந்நீர் வர வைக்கிறாங்க. அது ரொம்ப புதுமையாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இடம் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப ஒரு ஓரத்தில் இவங்க வந்து அடுத்தால ஒரு நீச்சல் குளமும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஃபியூ மந்த்ஸில் நீச்சல் குளமும் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். கார் பார்க்கிங் நல்ல அருமையான இடம் இருக்குது. அதே மாதிரி வந்து இங்கே ஜிம்மு, சில்ட்ரன் ப்ளே ஏரியா அப்படி எல்லாமே இருக்குது. இந்த கிளைவ்லேண்டு ரிசார்ட்ஸு நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும், பயங்கரமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இவங்க வந்து இந்த மாதிரி அந்த காட்டேஜ் வச்சுருக்காங்க. காட்டேஜுக்கு வந்து இது வந்து 4500 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது. ஸோ கெட்டில் எல்லாம் வச்சுருக்காங்க, டிவி, ஒரு பால்கனி. இந்த மாதிரி கப்பலாக வர்றவங்க, ஃபேமிலியாக வர்றவங்களுக்கு அப்படியே வெளியில் வியூ பாருங்கள், அப்படியே உட்காந்து பால்கனிலேருந்து பார்த்துட்டுருக்கலாம். இது விஐபி ரூம் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. இது 5500 ரூபா. இது கொஞ்சம் பெரிய ரூமு, பெரிய பாத்ரூம், கொஞ்சம் பெருசு. ஸோ இது மாதிரி ஒரு 2 ரூம் வச்சுருக்காங்க. பாத்ரூம்லாம் வெளியில் கண்ணாடி வெளியே வச்சு தெரிகிற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து இது ஒன்று வச்சுருக்காங்க, மட் ஹவுஸ்னு, களிமண்லேயே கட்டப்பட்ட வீடு. பாத்ரூம் மட்டும் இதில் சிமெண்ட் வச்சுருக்காங்க. இதில் வந்து 4 பேர் தங்கலாம். இதுக்கும் 4500 ரூபாங்கிறாங்க. அது பக்கத்துலேயே ஒரு கிச்சன் இருக்குது. ஸோ நல்லாயிருக்கு. வியூ வந்து அட்டகாசமாக இருக்குது. அதுமாதிரி சாப்பாடும் பயங்கரமாக இருக்குது. நாங்கள் போயிருக்கும்போது தான் வந்து பெரிய மழை பெஞ்சு வயநாடுலலாம் லேண்ட்ஸ்லைட் ஆகி நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதே மாதிரி வந்து நாங்கள் போன ரூட்டும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படிங்கிறனால வரும்போது மூணார் வழியாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காந்தலூர்லேருந்து மூணார் வழியாக வந்தோம். எண்ணற்ற அருவிகள். நாங்கள் பார்த்துருக்க சின்ன பெரிய அருவிகள் பார்த்திங்கன்னா எப்படி ஒரு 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 50வது இருக்கும்னு நினைக்கிறேன். எண்ண முடியாத அளவுக்கு கண்ணா பின்னான்னு இருக்குது. எல்லா இடமும் தண்ணி. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது அந்த ரோடே பட்டகாசமாக இருக்குது அந்த டிரைவ் பண்ணிட்டு வர்றதுக்கு.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, மூணாறுலேருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அந்த ரோடும் பிளாக் ஆகி போச்சு. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கேருந்து வேற ஒரு ஊர் வழியாக டைவெர்ட் பண்ணி விட்டாங்க. அதனால் அந்த வேற ஒரு ஊர் வழியாக டைவெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இந்த பூப்பாறை அப்படிங்கிற ஊருக்கு வந்து சேர்ந்தோம். வேறு சுற்றி சுற்றி. அதனால் ஒரு நாள் அங்கேயும் தங்கிட்டு தேர்ட் நைட்டு அதுக்கப்புறம் வந்து போடி நாயக்கனூர் வழியாக வந்து கீழே வந்தோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரோடு எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் வந்து அந்த மூணாறு டு தேனி வரக்கூடிய அந்த ரோடு வந்து லேண்ட்ஸ்லைட் ஆகி மறுபடியும் பிளாக் ஆகிட்டாங்க. அதனால் கொஞ்சம் இந்த மழை சீசனில் மட்டும் கொஞ்சம் Kerala வுக்கு போகிறது அவாய்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து இருக்குங்கிறது மாதிரி நிறையா லேண்ட்ஸ்லைட் ஆகுது. பட் இந்த ட்ரிப் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வரேங்க. Thank you for வாட்சிங் this video. Thank you, thank you, thank you.